வணக்கம். Ungal kaiyil vazhikatti channel உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்திய சுதந்திர போராட்டத்தின் ஒரு துயரமான நிகழ்வை இந்த பதிவில் பதிவிடுகிறோம். இது பூங்கா அல்ல, இந்திய சுதந்திர போராட்டத்தின் கரும்புள்ளி நிகழ்ந்த இடம். சுதந்திர போராட்டத்தில் முதலில் சுதேசி இயக்கம் கடைபிடிக்கப்பட்டது. மகாத்மா காந்தி தலைமையில் இந்தியாவில் அனைத்து பகுதிகளிலும் போராட்டங்கள் வெடித்து கிளம்ப ஆரம்பித்தன. 1919 மார்ச் 1ஆம் தேதி சத்தியாகிரக நடவடிக்கைகள் துவங்கின. பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் சத்தியாகிரகம் இந்தியாவில் உள்ள பிரிட்டிஷ் பேரரசுக்கு வந்து பெரிய ஆபத்து என்று கருதினார்கள். மக்களிடையே பரவி வரும் போராட்டங்களை எழுச்சிகளையும் ஆரம்பத்திலேயே நசுக்கிவிட ஆட்சியாளர்கள் முடிவெடுத்தனர். சிட்னி ரவுலட் என்பவர் தலைமையில் குழு ஆரம்பித்து ரவுலட் சட்டம் என்ற சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த சட்டத்தின்படி ஊடகங்களை கட்டுப்படுத்தவும், ஆர்ப்பாட்டக்காரர்களை விசாரணையின்றி கைது செய்யவும், விசாரணையின்றி சிறையிலிடவும் வழிவகை செய்தது. ரவுலட் சட்டத்துக்கு எதிராக நாடெங்கும் ஊர்வலங்களும் பொதுக்கூட்டங்களும் ஆரம்பித்தன. 1919 மார்ச் 29 ஜாலியன் வாலாபாக் திடலில் ரவுலட் சட்டத்துக்கு எதிராக பெரும் கூட்டம் திரண்டது. மக்களிடையே எழுச்சியும் வேகமும் அதிகரித்தது. மார்ச் 30ஆம் தேதி கடையடைப்பு போராட்டமும் நடந்தது. ரவுலட் சட்டத்திற்கு எதிராக பெரும் போராட்டம் வளர்ச்சி அடைந்தது. 1919 ஏப்ரல் 13 அன்று வைசாகி நாள். அமிர்தசரஸில் இந்த நாள் சிறப்புடன் கொண்டாடப்படுகிறது. அமிர்தசரஸ் நகரில் ஜாலியன் வாலாபாக் திடலில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என பல்லாயிரக்கணக்கான பேர் திரண்டிருந்தனர். இந்த திடல் நான்கு பக்கங்களிலும் உயர்ந்த மதில் சுவர்களால் சூழப்பட்டிருந்தது. உள்ளே செல்ல குறுகிய ஒரே ஒரு வழி மட்டுமே இருந்தது. இந்த நிலையில் இராணுவ ஜெனரல் ரெஜினால்ட் டயர் என்பவன் வெள்ளையின படையினரையும் சிப்பாய்களையும் அழைத்து வந்து எந்தவித எச்சரிக்கையும் தராமல் கூட்டத்தை நோக்கி சுடுமாறு உத்தரவிட்டான். 10 நிமிடங்கள் 1650 ரவுண்டு துப்பாக்கிகளால் சுடப்பட்டது.
சுவர்களில் ஏற முடியாமலும் துப்பாக்கி சூட்டிலிருந்து தப்ப முடியாமலும் நாலா பக்கமும் சிதறுண்டு ஓடினர். சிலர் அங்கு இருந்த கிணற்றில் விழுந்து மாண்டனர். பிரிட்டிஷார் சார்பில் 379 பேர் கொல்லப்பட்டதாகவும் அறிவித்தது. ஆனால் இந்த கொடூர தாக்குதலில் 1000த்திற்கும் அதிகமான பேர் கொல்லப்பட்டதாக கூறுகின்றனர். 2000த்திற்கும் அதிகமான பேர் காயமடைந்ததாகவும் கூறினர். இங்கே பாருங்க, இந்த கொடூர தாக்குதலில் குண்டடிப்பட்ட இந்த சுவர். இவ்வளவு தியாகம் செய்து சுதந்திரம் வாங்கியுள்ளோம் என்று பறைசாற்றுகிறது பாருங்கள். இங்கே பாருங்கள், தியாகிகளின் கிணற்றை. தோட்டாக்களின் மழையிலிருந்து தப்பிக்க இந்த கிணற்றில் குதித்துள்ளனர். துரதிருஷ்டவசமாக அவர்களில் பலர் இறந்துள்ளனர். இதயத்தை உடைக்கும் அடையாளமாக திகழ்கிறது பாருங்கள். இது சுதந்திர சுடர், உயிரிழந்தவர்கள் நினைவாக எழுப்பப்பட்ட நினைவகம். இது 1961ஆம் ஆண்டு அப்போதைய குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த சுடர் இந்தியாவின் சுதந்திர தியாகிகளை நினைவுபடுத்துகிறது. அந்த துரதிர்ஷ்டமான நாளில் கதையை சொல்லும் புகைப்படங்கள், ஆவணங்கள் ஆகியன இந்த அருங்காட்சியகத்தில் இந்திய சுதந்திர இயக்கத்தில் இந்த படுகொலை ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றிய ஒரு ஆழமான புரிதலை வழங்குகிறது. இந்த தோட்டத்தின் வழியே நடந்து வரலாற்றின் கனத்தை உணர்ந்து இந்திய மக்களின் துணிச்சலையும் தைரியத்தையும் கண்டு அசராமல் இருக்க முடியாது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அது இந்திய மக்களை உற்சாகப்படுத்தியது, சுதந்திர போராட்டத்தை தீவிரப்படுத்தியது. 1947இல் பிரிட்டிஷ் ஆட்சியின் முடிவுக்கு வழிவகுத்தது. ஜாலியன் வாலாபாக் வழியாக இந்த உணர்ச்சிகரமான பயணத்தில் என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த வரலாற்று நிகழ்வுகளை நினைவில் வைத்து கௌரவிப்பது மிகவும் முக்கியம். அமிர்தசரசுக்கு செல்ல உங்களுக்கு எப்போதாவது வாய்ப்பு கிடைத்தால் சில மணிகளை நமது சுதந்திர போராட்ட வீரர்களுக்காக செலவிடுங்கள். மற்றும் ஒரு வரலாற்று பதிவில் உங்களை சந்திக்கிறேன். எங்கள் சேனலை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.